வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. காட்டுப்பள்ளி அதானி துறைமுக விரிவாக்க திட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என தமிழ்நாடு மீன்பிடி தொழிற்சங்க கூட்டமைப்பின் மாநில மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் தமிழ்நாடு மீன்பிடி தொழிற்சங்க கூட்டமைப்பின் 6வது மாநில மாநாடு நடைபெற்றது. இதை முன்னிட்டு கலங்கரை விளக்கம் பகுதியில் இருந்து மீனவர்கள் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு தங்களது கோரிக்கைகளை கோஷங்களாக எழுப்பியவாறு ஊர்வலமாக மாநாடு அரங்கிற்கு வந்தனர். மாநாட்டில் மீன்கள் இனப்பெருக்க மீன்பிடி தடை காலத்தில் தற்போது வழங்கப்படும் ரூபாய் 8,000 என்பதை ரூபாய் 18,300 உயர்த்தி தர வேண்டும். இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதற்கும் அந்நாட்டு அரசு அவர்களை கைது செய்து படகு உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களை பறிமுதல் செய்வதற்கும் கண்டனம் தெரிவித்தனர். மத்திய அரசு தமிழக மீனவர்கள் பிரச்சனையில் மௌனம் சாதித்து வரும் நிலையில் தமிழக அரசு உடனடியாக இது தொடர்பாக மத்திய அரசுக்கு அழுத்தம் தர வேண்டும். கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது மீனவர்களுக்கு தனி அமைச்சகம் உருவாக்கப்படும் என பிரதமர் மோடி வாக்குறுதி அளித்தார். அதனை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தினர். மீனவர் நல வாரிய செயல்பாட்டினை மேம்படுத்துவது, மீன் பாசி குத்தகை விடுவதற்கு மீனவர் கூட்டுறவு சங்கத்தின் மூலம் அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஆய்வகம் அமைப்பதற்காக இடம் கொடுத்த மீனவ குடும்பங்களுக்கு உரிய இழப்பீடு மற்றும் மாற்று இடம் வழங்க வேண்டும். அதானி துறைமுக விரிவாக்க திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும். மீனவர்களின் எதிர்ப்பையும் மீறி விரிவாக்க திட்டத்தை செயல்படுத்தும் மத்திய அரசையும் அதானி துறைமுக நிர்வாகத்தையும் கண்டித்து போராட்டம் நடத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இம்மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது.
வெல்லட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும். மீனவ சங்க மாநாடு 6வது மாநாடு திருவள்ளூர் மாவட்டத்தில் பழவேற்காடு பகுதியிலே.
உடனடியாக பெயர்களை பதிவு செய்து மாநாடு நிகழ்ச்சி கொடுப்பதற்கு உத்தரவு வழங்க வேண்டுகிறோம்.
ஹலோ, நம்முடைய மீனவர் சங்கத்தினுடைய ஆறாவது மாநில மாநாட்டிற்கு அனைவரும் வந்திருக்கிறீர்கள். பல்வேறு மாவட்டங்களில் இருந்து உங்கள் அத்தனை பேருக்கும் திருவாரூர் மாவட்டத்தின் சார்பாக வணக்கத்தை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு,
போராட வாங்க, தோழரை வாங்க, நம் நாட்டில் அநியாயம் அதிகமும் அதிகமும் தோழரை வாங்க, அன்பு தோழரை வாங்க.
அனைவருக்கும் நாகர்கோவிலிருந்து மருத்துவர் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
வாங்க, நம் தொல்லைகள் நீங்கிட போராட வாங்க, நஞ்சமும் பஞ்சமும் போக்க லட்சிய தோழரும் ஒன்றாக நிற்போம். குடிக்கிற நீரே படிக்கின்ற மாணவரின் பாதி அந்த சாராய கடையிலே வாங்க, நம் தொல்லைகள் நீங்கிட போராட வாங்க, தோழரை வாங்க. சரியாக செய்துதான் முடிப்போம். கருத்தான கருத்தான உழைப்பாக நிற்போம். தோழரை தொழில் வாங்க, அன்பு தோழரை தொழில்.
இந்த தான் நம்ம பார்க்க தோழர்களே.